सौरार्घ्यं सृज्य सामान्यार्घ्यं परिकल्प्य भस्मसन्धार्य।
மாறி என்ன இல்லை கிட்ட போய் போய் பாரு, லைவ் வந்துச்சான்னு பாரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
குரூப்ல யூடியூப்ல போய் பாரு.
நமது கும்பாபிஷேகத்துடைய இரண்டாவது கால பூஜையின் சிறப்பம்சமாக இப்பொழுது யாகசாலையிலே முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரிலே செய்வது போன்று அறுபடை வீடுகள், சிக்கல், மருதமலை, எட்டுக்குடி ஆகிய புண்ணிய ஸ்தலங்களிலே செய்வது போன்று நமது முருகனுக்கு முதன் முதலாக சத்ரு சம்ஹார திரிசதி பூஜை.
யூடியூப்லண்ணா ஸ்னாப்ல போறேன்.
ஆறு ஆச்சாரிய பெருமக்கள் யாகசாலையிலே புஷ்பத்தை கொண்டு மந்திரங்கள் சொல்ல முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்ஹார திரிசதி சண்முகார்ச்சனை வழிபாடு நடைபெற்று ஒரே நேரத்திலே ஆறு தீபாராதனை நடைபெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா சிங்கை சிங்காரவேலன் போடு.
அதற்கான சங்கல்பம் நகர பக்த கோடிகளின் சார்பாக விழா குழுவினர்கள் காப்பு கட்டிக்கின்ற அன்பர்கள் இப்பொழுது இங்கு அமர்ந்து சங்கல்பம் செய்து கொள்கின்றார்கள். சங்கல்பம் தொடரலாம்.
ரெண்டு கையில அரிசியை பிரிச்சுக்கோ. ரெண்டு கையில பிரிச்சு வச்சுக்கோ அரிசியை. பிள்ளையார் குட்டியில் அஞ்சு தடவை.
நம்ம குரூப்ல போ.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்ததே.
நம்ம வந்துச்சு பாரு, அதோ காட்டுதா?
ஓம் மூணு தடவை சொல்லுவோம். ஓம் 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 சிவாதனமாஸ்திராதனமாக பிராணாதனமாக. இடது கை கீழே வச்சுக்கோ. சொல்லக்கூடியதான மந்திரங்கள் எல்லாருமே வாங்கி சொல்லுங்க. ஓம் மம உபாப்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாபியாம் நமஹ அபவித்ரஹ பவித்ரோவ சர்வாவஸ்தா கதோபிவ யஸ்மரேத் சாம்பம் ஈசானம் ஸ்வபாஹ்ய அபியந்தர சுச்சிஹி மானசம் வாச்சிகம் பாபம் கர்மண சமுபார்ஜிதம் ஸ்ரீ சிவ ஸ்மரணேனைவ வியபோஹதி ந சம்சயः திதிசம்புः ததா வாரம்
ஓம் மம உபாப்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயாம் பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாபியாம் நமஹ. அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தா யதோபிவ யஸ்மரேத் சாம்பம் ஈசானம் சபாக்ய அபியந்தர சுச்சிஹி மானசம் வாச்சிகம் பாபம் கர்மண சமுபார்ஜிதம் ஸ்ரீ சிவ ஸ்மரணேனைவ வியபோஹதி ந சம்சயः திதிசம்போஹ
வாரம் நட்சத்திரம் சம்புரேவ ச யோகஸ்ச கரணம் சைவ சர்வம் சிவமயம் ஜகத் அத்ய ஸ்ரீ பகவதः ஆதி சம்போஹ ஆதி சங்கஸ்ய அச்சிந்தய அபரிமிதய சத்ய கிரியமானஸ்ய ஸ்வஹ ஜலௌஹஸ்ய அத்ய பரிப்ரமத அநேக கோடி பிரம்மாண்டானாம் ஏகதமே அவ்யக்த மகத் அகங்கார பிருத்திவி அப்தேஜः வாயுः ஆகாசாத்யைः ஆவரணைः ஆவிருதே அஸ்மின் மகதி பிரம்மாண்ட கரண்டமண்டல ஆதாரசக்தி ஆதிகூர்மாதி அனந்தாதி அஷ்ட திக்கஜோபரி பிரதிஷ்டிதஸ்ய உபரிதல சத்யாதி லோக சத்கஸ்ய அதோபாகே மகா நாலாயமான பரிராஜ சேஷஸ்ய சகஸ்ர பணாபணி மண்டல மண்டித லோகாலோக அச்சலேன வலயித திக்தந்தி சுண்டாதண்ட உத்தம்பித லவண இக்ஷு சுராசர்பி ததிக்ஷீர ஜலாயிர்நைவிஹி ஜம்பூத்லக்ஷ சாகசால்மலி குஷக்ரௌஞ்ச சாக புஷ்கராக்கிய சப்தத்வீப த்வீபித இந்திரகசேரோ தாமகரபஸ்தி நாகசௌமிய கந்தர்வ சாரண பாரதாதி நவ
நட்சத்திர சம்புரேவ ச யோகஸ்ச கரணம் செய்வ சர்வம் சிவமயம் ஜகது அத்ய ஸ்ரீ பகவதः ஆதி சம்போஹ ஆதி சங்கஸ்ய அச்சிந்திய அபரிமிதய சத்யா கிரியமானஸ்ய மகா ஜலௌகஸ்ய मध्ये பரிப்ரமத அநேக கோடி பிரம்மாண்டானாம் ஏகதமே அவ்யக்த மகதி அகங்கார பிருதிவி அப்தேஜः வாயுः ஆகாசாத்யைः ஆவரணைः ஆவிருத அஸ்மின் மகதி பிரம்மாண்ட கரண்டமண்டல ஆதாரசக்தி ஆதிகூர்மாதி அனந்தாதி அஷ்ட திக்கஜோபரி பிரதிஷ்டிதஸ்ய உபரிதலே சத்யாதி லோக ஷட்கஸ்ய அதோபாகே மகா நாலாயமான பணிராஜ சேஷஸ்ய சகஸ்ர பணாபணி மண்டல மண்டித லோகாலோக அச்சலேன வலயித திக்தந்தி சுண்டாதண்ட உத்தம்பிதே லவண யக்ஷோ சுரா சர்ப்பி ததிக்ஷீர ஜலார்ணவைஹி ஜம்பூத்லக்ஷ சாகசால்மலி குசக்ரௌஞ்ச சாக புஷ்கராக்கிய சப்ததீப தீபிகே இந்திரகசேரோ தாமிரகபஸ்தி நாகசோம்ய கந்தர்வ சாரண பாரதாதி நவ கண்டாத்மகே சுமேரு நிஷத ஹேமகூட மால்யாவதி பாரியாத்ரக கந்தமாதன கைலாச விந்தியாச்சலாதி மகாசைல அதிஷ்டித பாரத கிம்புருஷ ஹரீலாவிரத ரம்யக ஹிரண்மய குருபத்ர அஸ்வகேது மாலாக்கிய நவவருஷ உபசோபிதே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே இதானி மங்களஹர விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ருதோ மிதுன மாசே சுக்லபக்ஷே மங்கள தசமி யுக்த ஏகாதஸ்யா சுபதிதோ வாசரஹ சுபமங்கல இந்துவாசர பானுவாசர யுக்தாய விசாகா நட்சத்திர யுக்தாய சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாய அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதோ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல ஜகத சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்ய பராஜனஸ்ய பகவதः சர்வேஸ்வர சர்வவியாபக சர்வசைதன்ய சர்வாத்வர வல்லப சமஸ்த கல்யாண குண சத்குண அலங்கிருதஸ்ய பராத்பர பரசிவ பரிபூர்ண சச்சிதானந்த திவ்யமங்கள ஜோதி ஸ்வரூபஸ்ய ஸ்ரீமதே பார்வதி சநாதஸ்ய பரமேஸ்வரஸ்ய பரிபூரண பிரசாதேன கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதர இத்யாதி நானாவித நாம அலங்கிருத வைபவஸ்ய தராலக்ஷ்மி சமேத மகாவிஷ்ணு பரிபூரண பிரசாதேன சர்வசித்தி பிரதாயகஸ்ய சர்வ விக்ன நிவாரகஸ்ய வல்லப சிருஷ்ட வக்ரதுண்ட அபீஷ்ட வரத சிங்கை செல்வ விநாயக மகாகணபதி பரிபூரண பிரசாதேன விசேஷதः தாரக பானுகோப சூரபத்மாதி அநேக அசுரகுல தைத்திய உன்மூலன காரணஸ்ய ஷண்முகாவதார வைபவஸ்ய அஸ்மின் க்ஷேத்ரே விராஜ மானஸ்ய சிங்கை சிங்கார வேலாயுத சுப்பிரமணிய சுவாமி பரிபூரண பிரசாதேன சந்தாந்த சமஸ்த சபரிவார தேவதான பரிபூரண பிரசாதேன ச.
சுமேரு நிஷத ஹேமகூட மால்யாவதி பாரியாத்ரக கந்தமாதன கைலாச விந்தியாசலாதி மகாசைய அதிஷ்டித பாரத கிம்புருஷ ஹரீலாவிரத ஹிரண்மய குருபத்ர அஸ்வகேது மாலாக்கிய நவவருஷ உபசோபிதே பிரபவாதி சஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே இதானி மங்களஹர விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிது மிதுனமாசே சுக்லபக்ஷே மங்கள தசமி யுக்த ஏகாதஸ்யாம் சுபதிதோ வாசரஹ சுபமங்கல பானுவாசர விசாகா நட்சத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல ஜகதாம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்ய பராஜனஸ்ய பகவதः சர்வேஸ்வர சர்வவியாபக சர்வசைதன்ய சர்வாகர வல்லப சமஸ்த கல்யாண குண சத்குண அலங்கிருதஸ்ய பராத்பர பரசிவ பரிபூரண சச்சிதானந்த திவ்யமங்கல ஜோதி ஸ்வரூபஸ்ய ஸ்ரீமதே பார்வதி சநாதஸ்ய பரமேஸ்வரஸ்ய பரிபூரண பிரசாதேன கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதர இத்யாதி நானாவித நாம அலங்கிருத வைபவஸ்ய தராலக்ஷ்மி சமேத மகாவிஷ்ணு பரிபூரண பிரசாதேன சர்வசித்தி பிரசா பிரதாகஸ்ய சர்வவிக்ன நிவா நிவாரணஸ்ய வல்லப சிருஷ்ட அரிஷ்ட வரத சிங்கை செல்வ விநாயக மகாகணபதி பரிபூரண பிரசாதேன விசேஷதः தாரக பானுகோப சூரபத்மாதி அநேக அசுரகுல தைத்ய உன்மூலன காரணஸ்ய சண்முகாவதார வைபவஸ்ய அஸ்மின் க்ஷேத்ரே விராஜ மானஸ்ய சிங்கை சிங்கார வேலாயுத சுப்பிரமணிய சுவாமி பரிபூரண பிரசாதேன சமஸ்த சபரிவார தேவதானாம் பரிபூரண பிரசாதேன.
அப்படியே எல்லா பேரும் பொதுவாக கிராம பேர்.
சிங்கப்பெருமாள் கோவில் நாம அலங்கிருத ஏதது பிரதேசே நிவாசீனா அஸ்மின் கும்பாபிஷேக மூல்ய கர்த்ரீண தன உபகாரீனா தானிய உபகாரீனா சரீர உபகாரீனா சர்வேஷாம் பக்த மகாஜனான சககுடும்பான க்ஷேம ஆரோக்கியதா சித்தியர்த்தம் தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மி சரஸ்வதி கடாட்ச வீக்ஷணதா சித்தியர்த்தம் உபரியுபரி சோபன பரம்பர அவாப்யர்த்தம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் மனசி சங்கல்பித சகல காரிய ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் சமஸ்த சௌசீல சௌலப்ய சௌமுக்கிய சௌஸ்ரீய சௌபாக்யாதி சமஸ்த சம்பதா பிராப்தி சித்தியர்த்தம் ஆதித்ய சோம அங்காரக புத ப்ரகஸ்பதி சுக்ர சனைச்சர ராகு கேது நாம நவக்கிரக தோஷ நிவாரணதா சித்தியர்த்தம் சகல திருஷ்டி உபாத சகல சத்ரு உபாத நிவாரணதா சித்தியர்த்தம் வியாபார காலே உத்தியோக காலே ச தர்மரீத்யா கோடி கோட்யா லாபகர சித்தியர்த்தம் தத்வாரா சதா தர்ம சிந்தன தெய்வ சிந்தன பிராப்தி சித்தியர்த்தம் அரோக திடகாத்திரதா சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க்கம் வம்சः அபிவிருத்தியர்த்தம் ஏதது ஆலய நித்ய நைமித்திக காம்யாதி பூஜா அபிவிருத்தி சித்தியர்த்தம் அனுஷ்டீய ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக மகாசாந்திக மங்கள கர்மணி யாகசாலாய த்விதீய தின பிராதக்கால த்விதீய கால யாகசால பூஜா ஜப ஹோமாதி சமஸ்த மங்கள கர்மணி ஆச்சாரிய முகேன அத்ய கரிஷ்யே ததி அங்கத்வேன விசேஷதः சத்ருசம்ஹார திரிசதி மகாமந்திர நாம அர்ச்சனாதிகம் அத்ய கரிஷ்யே.
கோவில் நாம அலங்கிருத பிரதேசே நிவாசீனாம் அஸ்மின் கும்பாபிஷேக மூல்ய கர்த்தృண தன உபகாரீணாம் தானிய உபகாரிண்யாம் சரீர உபகாரீணாம் சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் சககுடும்பானாம் க்ஷேம ஆரோக்கியதா சித்தியர்த்தம் தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மி சரஸ்வதி கடாட்ச வீக்ஷணத சித்தியர்த்தம் உபரி உபரி சோபன பரம்பர அவாப்தியர்த்தம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் மனசி சங்கல்பித சகல காரிய ஆனுகூல்யத சித்தியர்த்தம் சமஸ்த சௌசீல சௌலப்ய சௌமுக்கிய சௌஸ்ரீய சௌபாக்யாதி சமஸ்த சம்பதா பிராப்தி சித்தியர்த்தம் ஆதித்ய சோம அங்காரக புத ப்ரகஸ்பதி சுக்ர சனீஸ்வர ராகு கேது நாம நவக்கிரக தோஷ நிவாரணத சித்தியர்த்தம் சகல திருஷ்டி உபாத சகல சத்ரு உபாத நிவாரணத சித்தியர்த்தம் வியாபாரகாலே உத்தியோக காலே ச தர்மரீத்யா கோடிகோட்யா லாபகர சித்தியர்த்தம் சதா தர்மசிந்தன தெய்வசிந்தன பிராப்தி சித்தியர்த்தம் அரோக திடகாத்திரத சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க்கம் வம்சः அபிவிருத்தியர்த்தம் ஏதத் ஆலய நித்ய நைமித்யக காம்யாதி பூஜா அபிவிருத்தி சித்தியர்த்தம் அனுஷ்டீய ஆலய புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக மகாசாந்திக மங்கள கர்மணி यागशालायां द्वितीय दिन प्रातःकाल द्वितीयकाल यागशाला पूजा जप होमादि समस्त मंगल कर्मणि आचार्य मुखेन अद्य करिष्ये। तद् अङ्गत्वेन विशेषतः शत्रुसंहार त्रिशति महामन्त्र नाम अर्चनादिकम् अद्य करिष्ये।
நாசிகை வச்சுருவோம். அக்ஷதானுத்தரதானிரஸ்ய உத்தராய நமஹ.
எல்லாரும் சொல்லுங்க அப்படியே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழனத்து அணி ஆரூரனை மறக்கலுமாமே.
தருவானை போகமும் திருவும் புனர்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறி ஒன்னா எம் மானை வெளிவந்த பிரானை அன்னம் வைகம் வழப்பனத்து அணி ஆரூரணை மறக்கலுமாமே.
எல்லாம் வல்ல முருகப்பெருமான் பொன்னார் திருவடியை மனதார தொட்டு வணங்கி நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவ்வாலயத்தினுடைய திருப்பணிகளை எங்களால் இயன்றவரை செய்து திருப்பணிக்கு ஏற்ப யாகசாலை அமைத்து நான்கு கால வேள்விகள் வழிபாடுகள் பூஜைகளை செய்து அதன் பொருட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்புற செய்து அதன் பொருட்டு எங்களுக்கும் எங்களை சார்ந்த குடும்பத்தாருக்கும் உபயதாரர்களுக்கும் அனைத்து ஆன்மீக பக்த கோடி ஜீவராசிகளுக்கும் நோயின்மை கல்வி செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் முதலான பேறுகளோடு ஞாயிறு பகவான் திருவருளால் குடும்பத்தில் அனைவரும் ஒளியமான எதிர்காலத்தோடும் சந்திர பகவான் திங்கள் திங்களின் திருவருள் துணையோடு எங்கள் இல்லங்களில் உணவு பற்றாக்குறை இல்லாமலும் அனைவருக்கும் அன்னம் பாலிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தோடும் செவ்வாய் அங்காரகனின் பரிபூர்ண திருவருளால் குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் திருமண பாக்கியமும் குல வழக்கப்படி திருமணமும் நடைபெறவும் புத பகவான் பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு எங்கள் இல்லங்களிலும் அனைத்து மாணவர்கள் மாணவிகள் அனைத்து விதமான கல்விகளையும் கற்றறிந்தும் குரு வியாழ பகவானின் பரிபூர்ண திருவருளால் குருவினுடைய ஜாதகத்தில் ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வைகளோடு குரு கடாட்சத்தோடும் நல்ல விதமாக கல்வி செல்வம் அருட்செல்வம் முதலான பேர்களோடும் புத்திர பௌத்திர தௌஹித்ர இது போன்ற வம்ச அது வாழையடி வாழையாக வளர்ந்து மேலும் மேலும் உயர்வடையவும் சுக்கிர பகவான் வெள்ளியின் பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு ஆதிலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாக்கியலட்சுமி முதலான திருமகளுடைய பரிபூர்ண கடாட்சம் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக தர்ம வழியில் பயணித்திடவும் எல்லாம் வல்ல ஆயுள் தெய்வம் சனி பகவானின் திருவருள் துணை கொண்டு வாழ்க்கையிலே இடையிலே ஏற்படக்கூடிய ஆபத்துகள் விபத்துகள் துர்மரணங்களை தவிர்த்து நீண்ட ஆயுளோடு வாழ்வாங்கு வாழவும் ராகு பகவான் திருவருளால் எங்களுடைய பிரயாணங்கள் வெற்றியடையவும் கேது பகவான் திருவருளால் எங்களுடைய ஜாதகத்தில் ரீதியாக மறுபிறப்பு இல்லாத தன்மையோடும் எல்லாம் வல்ல நவக்கிரகங்கள் எங்களுக்கு எந்த நேரத்திலும் அனுகூலமாக இருக்க வேண்டியும் முருகப்பெருமான் திருவருளால் எதிரிகளுடைய தொந்தரவு தொல்லைகள் இல்லாமலும் நீதிசாலையுடைய அனுகூலமும் ராஜாவினுடைய அனுகூலமும் கிடைக்கப்பெற்று இழந்த செல்வத்தை மீண்டும் அடைந்து வாழ்க்கையிலே பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல சிங்கை சிங்காரவேலவன் திருவருளாலும் திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுடைய திருவருளாலும் தணிகை வேலனுடைய திருவருளாலும் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை பழமுதிர்ச்சோலை மருதமலை எட்டுக்குடி எண்கண் சிக்கல் முதலான கந்தன்குடி முதலான ஸ்தலங்களிலே அருளக்கூடிய கருணை தெய்வமா சிங்காரவேலனுடைய முருகப்பெருமானுடைய பொன்னார் திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கக்கூடிய பெரும்பாக்கியத்தோடும் அதிவிரைவில் வருகின்ற காலங்களிலே எங்களுடைய தலைமுறையிலே இந்த ஆலயத்தை இந்த ஆலயத்தை கருங்கல் திருப்பணி செய்து உயரிய ஆலயமாக தங்க கொடிமரத்தோடு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய பெரும்பாக்கியத்தை தந்தருளி குடும்பத்தில் ஒற்றுமை மனமகிழ்ச்சியோடு நிலையான சந்தோஷத்தோடும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பேற்றினை தந்தருளி வாழ்வாங்கு வாழ செய்ய வேண்டி இந்த கால யாகசாலை பூஜைகள் அங்கமாக சத்ரு சம்ஹார மந்திரத்தினால் சண்முகார்ச்சனை வழிபாடுகளை செய்து தர பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமான் பொன்னார் திருவடியை மனதார தொட்டு வணங்கி நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவ்வாலயத்தினுடைய திருப்பணிகளை எங்களால் இயன்றவரை செய்து திருப்பணிக்கு ஏற்ப யாகசாலை அமைத்து நான்கு கால வேள்விகள் வழிபாடுகள் பூஜைகளை செய்து அதன் பொருட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட செய்து அதன் பொருட்டு எங்களுக்கும் எங்களை சார்ந்த குடும்பத்தாருக்கும் உபயதாரர்களுக்கும் அனைத்து ஆன்மீக பக்த கோடி ஜீவராசிகளுக்கும் நோயின்மை கல்வி செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் முதலான பேர்களோடு ஞாயிறு பகவான் திருவருளால் குடும்பத்தில் அனைவரும் ஒளிமயமான எதிர்காலத்தோடும் சந்திர பகவான் திங்களின் திருவருள் துணையோடு எங்கள் இல்லங்களில் உணவு பற்றாக்குறை இல்லாமலும் அனைவருக்கும் அன்னம் பாலிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தோடும் செவ்வாய் அங்காரகனின் பரிபூர்ண திருவருளால் குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் திருமண பாக்கியமும் குல வழக்கப்படி திருமணமும் நடைபெறவும் புத பகவான் பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு எங்கள் இல்லங்களிலும் அனைத்து மாணவர்கள் மாணவிகள் அனைத்து விதமான கல்விகளையும் கற்றறிந்தும் குரு வியாழ பகவானின் பரிபூர்ண திருவருளால் குருவினுடைய ஜாதகத்தில் ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வைகளோடு குரு கடாட்சத்தோடு நல்ல விதமாக கல்வி செல்வம் அருட்செல்வம் முதலான பேர்களோடும் புத்திர பௌத்திர பௌஹித்ர இது போன்ற வம்ச வாழையடி வாழையாக வளர்ந்து மேலும் மேலும் உறைவடையும் சுக்கிர பகவான் வெள்ளியின் பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு ஆதிலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாக்கியலட்சுமி முதலான திருமகனுடைய பரிபூர்ண கடாட்சம் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக தர்ம வழியில் பயணித்திடவும் எல்லாம் வல்ல ஆயுள் தெய்வம் சனி பகவானின் திருவருள் துணை கொண்டு வாழ்க்கையிலே இடையிலே ஏற்படக்கூடிய ஆபத்துகள் விபத்துகள் துர்மரணங்களை தவிர்த்து நீண்ட ஆயுளோடு வாழ்வாங்கு வாழவும் ராகு பகவான் திருவருளால் எங்களுடைய பிரயாணங்கள் வெற்றியடையவும் கேது பகவான் திருவருளால் எங்களுடைய ஜாதகத்தில் ரீதியாக மறுபிறப்பு இல்லாத தன்மையோடும் எல்லாம் வல்ல நவகிரகங்கள் எங்களுக்கு எந்த நேரத்திலும் அனுகூலமாக இருக்க வேண்டியும் முருகப்பெருமான் திருவருளால் எதிரிகளுடைய தொந்தரவு தொல்லைகள் இல்லாமலும் நீதிசாலையுடைய அனுகூலமும் ராஜாவினுடைய அனுகூலமும் கிடைக்கப்பெற்று இழந்த செல்வத்தை மீண்டும் அடைந்து வாழ்க்கையிலே பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல சிங்கை சிங்காரவேலவன் திருவருளாலும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் தணிகை வேலவனுடைய திருவருளாலும் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை பழமுதிர்ச்சோலை மருதமலை எட்டுக்குடி எண்கண் சிக்கல் முதலான கந்தன்குடி முதலான தலங்களிலே அருளக்கூடிய கருணை தெய்வமா சிங்கார வேலவனுடைய முருகப்பெருமானுடைய பொன்னார் திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கக்கூடிய பெரும்பாக்கியத்தோடும் அதிவிரைவில் வருகின்ற காலங்களில் எங்களுடைய தலைமுறைகள் ஆலயத்தை இந்த ஆலயத்தை கருங்கல் திருப்பணி செய்து உயரிய ஆலயமாக தங்க கொடிமரத்தோடு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய பெரும்பாக்கியத்தை தந்தருளி குடும்பத்தில் ஒற்றுமை மன மகிழ்ச்சியோடு நிலையான சந்தோஷத்தோடு நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும்பேற்றினை தந்தருளி வாழ்வாங்கு வாழ செய்ய வேண்டி இந்த கால யாகசாலை பூஜைகள் அங்கமாக சத்ருசம்ஹார மந்திரத்தினால் சண்முகார்ச்சனை வழிபாடுகளை செய்து தர பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் முருகா அரோகரா.
எல்லாரும் இந்த புஷ்பத்தை தொட்டு கொடுத்துருங்க. நீங்க ஒரு ஆறு பேர் எழுந்துங்க, இப்படி எல்லாருக்கும் தொட்டு வாங்கிட்டு வந்து நம்முடைய சிங்கப்பெருமாள் கோவிலே முதன் முதலாக முருகப்பெருமானுக்கு சண்முகார்ச்சனை சத்ரு சம்ஹார பூஜையானது நடைபெறுகிறது. அதுவும் யாகசாலையிலே பன்மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது. சம்ஹாரம் என்று சொன்னாலே எதிரிகளை எல்லாம் அழிப்பது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல சூரனை சம்ஹாரம் பண்றாரு. என்ன பண்றார்? தான் காலுக்கு கீழே மயிலாக கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறார். அவன்கிட்ட இருக்கக்கூடிய சூரன்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயையை அழித்து தான் காலுக்கு கீழேயே கட்டுப்படுத்தி வச்சிருக்கார். மயில் வாகனமாக வச்சிருக்கார். சேவல் கொடியாக உயர்த்தி பிடித்திருக்கின்றார். வாழ்க்கையிலே நம்முடைய எதிரிகளையும் நம்முடைய காலுக்கு கீழே கட்டுப்படுத்தி அவர்கள் திருந்தி நல்வழிப்பட்டால் மீண்டும் நம்மால் அவர்களை கொடி போன்று உயர்த்தி பிடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதற்காக தான் சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு முருகனுக்கு ஒரு பெயர் உண்டு. சம்ஹாரமூர்த்தினா எல்லாரும் என்ன பண்றோம்?